எல்லாத்துக்கும் ஒரு கூட்டணி கணக்குகள், அரசியல் கணக்குகள் இருக்கும். அந்த அரசியல் கணக்குகள் தான் நகர்ந்த வேண்டியிருக்கிறது. தொடர்ச்சியாக தவெகவை குற்றச்சாட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய திமுக யாருடன் தவெக கூட்டணி போய்விடக்கூடாது அப்படிங்கிறத வந்து திமுக நசுக்க பார்க்கறது அப்படின்னு திரு அண்ணாமலை சொல்கிறார். அதே போல தமிழிசை அவங்க சொல்லும்போது விஜய்க்கு அநீதி இழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்து அதை ஒரு பக்கம் இருந்தால் கூட காங்கிரசுக்குள்ள நிறைய குழப்பங்கள் இருக்கிறது. திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று கட்சியில உள்ளேயே பேசுங்கிறாங்க அப்படின்னு போல சில தகவல்களும் வந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கிற சூழல்.
திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது துவங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் குறிப்பாக திமுகவுடைய தலைவராக தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி பொறுப்பேற்ற பிறகு அவர் சந்தித்த அனைத்து தேர்தலிலும் வெற்றியை மட்டுமே பார்த்த தலைவர்.
ம்
எல்லா காலத்திலும் கூட்டணி அமையும். ஒரு மிக வேதனையான செய்தி என்னன்னா, பேசுகிற மணிகண்ட அண்ணன் வந்து அதிமுக சார்பில் பேசினார். அந்த கட்சிக்கு பெயர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ம்
ஆனால் ஐம்பத்தி ஏழு தேர்தலை துவங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கூட்டணி இல்லாமல் திமுக தேர்தலை சந்தித்திருக்கிறதா என்று சொல்லுகிறார். அவர் ஒன்றை மறந்து விட்டார். அந்த கட்சியின் நிறுவனர் கூட இருபத்தஞ்சு ஆண்டு காலம் திமுகவில் தான் இருந்தார்.
ம்
திமுகவில் தான் எம்எல்ஏ ஆனார். திமுகவில் தான் சிறுசேமிப்பு தலைவர் ஆனார்.
ம்
ஆக நாங்கள் ஐம்பத்தி ஏழுல துவங்கி ரெண்டாயிரத்தி நாலு கூட்டணியில் இருந்தோமா தனித்து போட்டியிடமா பார்க்கலாம். ஆரம்ப அதிமுக ஆரம்பித்த ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலத்தில் ஒரு தேர்தலையாவது தனியாக சந்தித்திருக்கிறதா என்பதை வரலாறே அண்ணன் மணிகண்டன் அவர்கள் சொல்ல வேண்டும். குறிப்பு யார் யார் கூட யார் எந்த எந்த ஒரே தனி வேற யாருமே இல்லையா?
ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் சந்திச்சோமே அதிமுக. ரெண்டாயிரத்தி பதினாறு எல்லாமே இரட்டை இலை சின்னத்துல தான் அம்மா போட்டியிட்டாங்க.
யார் இருந்தா எங்க இரட்டை இலட்சணம் இல்லைங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறு அதிமுக அப்ப கூட்டணி இல்லை சார், தனித்தா தனித்து போட்டி சார்.
யார் யார் சேர்த்துக்கிட்டீங்க? யார் யார் சேர்த்தீங்க?
ரெண்டாயிரத்தி பதினாறு
தனித்தெல்லாம் இல்ல சார், ஆறு கட்சியை உங்க சின்னத்தில் நிக்க வச்சீங்க.
ம்
அது இவருங்க ஆளு. அப்ப ஆள் யார்? அவங்க அதிமுக உறுப்பினர் அவங்களா? இல்ல இல்ல, அது தமிம் அன்சாரி அதிமுக உறுப்பினரா?
விசிக வந்து இல்லை இல்லை நான்
இல்லைங்க, நான் சொல்றேன் சார், நாங்க நான்
சார் ரெண் சார்
வி ரைட்
மறுக்கல, நாங்கள் கூட்டணி தான் போட்டியிடுகிறோம்,
ரெண்டாயிரத்தி பதினாறுல
சரி.
நான் மறுக்கல. ஆனா பேசுற நீங்க எந்த ஆண்டு எந்த தேர்தலில் ஒரு அமைப்பை கூட இணைத்துக் கொள்ளாமல் வெறும் அதிமுக தேர்தல் சந்தித்து வரலாறு சொல்ல முடியுமா?
ம் ம்
நீங்க சந்திச்ச எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு திண்டுக்கல் பாராளுமன்ற தேர்தல் எழுபத்தி ஏழுல துவங்கி நேற்று நடந்த தேர்தல் வரைக்கும் நீங்களும் கூட்டணி தான் போட்டியிட்டீர்கள்.
இல்ல சாதிக் சகோதரர் சாதிக் வந்து
முதல் முதல்ல நரேந்திர மோடி தேர்தலை சந்திக்கிற பொழுது கூட நாற்பத்தி ஏழு கட்சியோடு தான் கூட்டணியோடு தான் போட்டியிட்டார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் இருபத்தி ஏழு கட்சியோடு தான் மோடியை கூட்டணியா
இல்லை
எம்பி
போட்டியிட்டார்.
அப்படி அப்படித்தான்
எலெக்ஷன்ல புரியும்
இருங்க, நான் சொல்றேன்
திரு திரு சண்முகம் ஒரு
சார், எம்பி எலெக்ஷன்ல ஜெயலலிதா
சார், நான்
அவர் பேசட்டும், திரு சண்முகம்
அவர்கள் வந்தாங்கல்ல.
சொல்றேன் நான் சொல்றேன் சார், அனைத்துமே கூட்டணியோடு தான் போய் கொண்டிருக்கிறது.
பேச பேசட்டும். இல்லை திரு சாதிக், அந்த ஆங்கிள் தான் இப்படி இதையும் பார்க்க வேண்டியிருக்கிறங்கிறது தான் கேள்வி.
இல்ல, அப்படி இல்லைங்க.
ம்
திமுக யாருடைய கூட்டணிக்காக இயங்கவில்லை.
ம்
எங்க நாங்க ஆல்ரெடியே ஹவுஸ்ஃபுல்னு போர்டு போட்டு வச்சிருக்கோம், போர்டு போட்டு வச்சிருக்கோம்.
போர்டு போட்டீங்களா?
யாருடைய கூட்டணிக்கு இயங்கவில்லை, அது எங்களுக்கு அவசியமும் இல்லை.
ம் ம்
ஆனால் இந்த முதல்ல நல்லா கவனிங்களேன், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸை எடுத்து பிரச்சாரத்துக்கு கிளம்புகிற பொழுது அவர் முதல்ல பேசின ரெண்டு பிரச்சார கூட்டணி வீடியோகளை பாருங்க.
திரு நடிகர் அவர்கள் கட்சி ஆரம்பித்து அவர் கலந்து கொண்ட அதிகாரப்பூர்வமான ஒரு புத்தக வெளியீட்டு விழா, ஒரு மாநாடு நிகழ்ச்சி, அதுல பேசின பேச்சு எடுத்து பாருங்க. அவர் என்ன தெரியுமா சொன்னாங்க? என்னுடைய கொள்கை சித்தாந்தம், நான் வந்தா நல்லது பண்ணுவேன், அதனால எனக்கு ஓட்டு போடுங்கன்னு நடிகரும் பேசல. நாங்க பத்து வருஷம் ஆட்சி நல்லா நடத்திருக்கிறோம், மீண்டும் எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்ட்டு எதிர்கட்சி தலைவரும் பேசல. பேசின எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி உடையும், திமுக கூட்டணி செதறும், திமுக இருந்து இவர் வெளியே வருவார், திமுக இவர் அதிருப்தியாக இருக்கிறார், திமுக கூட்டணி டமாலாவும் டிமிலாவும்ட்டு இவங்க தான் பேசுறாங்களே தவிர நாங்கள் எந்த கூட்டணியை பத்தியும் பொது வெளியில விமர்சனம் பண்ணவே இல்லை.
பேசலையா?
நாங்கள் திருப்பி கேட்டோம். என்ன தெரியுமா கேட்டோம்?
பேசலையா?
இல்ல, நாங்கள் எதிர் அந்த கூட்டணி உடையும், அங்க இருந்து ஒருத்தர் எங்க கிட்ட வருவார், நாங்க பேசவே இல்லை.
பேசவே இல்லையா? திமுகவுடைய தலைவர்கள் தி யாரை பற்றியும் பேசவே இல்லை.
நாங்க சொல்றோம், இப்போ ஆயத்தை புரிஞ்சுக்கணும், இது உடையும், அவர் வருவார், அதிருப்தியில இருக்கிறார், இவர் அங்க இருக்கிறார், அதெல்லாம் நாங்க பேசவே இல்லை.
சரி,
நாங்கள் கேட்பது, இப்ப காங்கிரஸ் போயிடுமா? மரியாதைக்குரிய தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய பொதுச் செயலாளர் செல்வ பெருந்தகை அசம்பிளியில பேசுற பொழுது எதிர்கட்சி தலைவருடைய சம்பவங்களை எல்லாம் குற்றச்சாட்டாக பேசினார், காவல்துறையை பாராட்டி பேசினார். அரசு எந்த அளவுக்கு வேகமாக நடவடிக்கை எடுத்தது, எந்த அளவுக்கு வேகமாக நிவாரண பணம் அளித்தது, முதலமைச்சர் நைட்டு ரெண்டு மணி கரூருக்கு போனது, அமைச்சர்கள் முகாமிட்டது, ஒரு போர்க்கால அடிப்படையில் இந்த அரசு செயல்பட்டது என்று திரு செல்வ பெருந்தகை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தன்னுடைய பேச்சை பதிவு செய்திருக்கிறார். அந்த நடிகர் பேரை சொல்லாம பேசிட்டாரு, அதனால கூட்டணியா இருக்குமோ, அதுல ஏதாவது டேஷ் இருக்கா, ஏதாவது உள்கூத்து இருக்கா அப்படின்ட்டு ஊடகங்கள் தான் கலப்பி விடுதே தவிர, ஏன் முதலமைச்சர் நேற்று முப்பத்தஞ்சு நிமிஷம் பேசினார் இந்த சம்பவத்தை பத்தி, ஒரு இடத்தில் கூட அந்த நடிகருடைய பேரை குறிப்பிடவில்லை.
அதனால தான் கேள்வி கேட்குறாங்க.
இல்லைன்னா நாங்க சொல்றது சார் வரலாற்று வரலா
அதனால தான் கேள்வி கேட்குறாங்க. திரு திரு செல்வ பெருந்தகையும் திரு செல்வ பெருந்தகையும் அந்த அவருடைய வார்த்தை இப்போ அவருடைய இப்போ தலைவருடைய தவெக தலைவரை பற்றி எதுவும் சொல்லலை. காவல்துறையினர் சிறப்பாக செயல்பட்டார்கள், அரசு சிறப்பாக செயல்பட்டது என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அதே சமயத்தில் ஏன் அவருடைய வா அந்த தவெக தலைவர் விஜய் தான் காரணம் என்று திமுகவுடைய மற்ற தலைவர்கள் சொல்வதை போல அவர் ஏன் சொல்லலை அப்படி சொன்னாரா?
இல்ல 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 அவர் நீங்க நல்லா கவனிக்கணும்.
இந்த கேள்வியெல்லாம் வருகிறது.
இல்ல இல்ல அவரு பெயர் மட்டும் தான் சொல்லலையே தவிர தவெக காரணம் சரியான அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணல, குடிநீர் ஏற்பாடு பண்ணல, இயற்கை உபாதிகள் கலைக்கு ஏற்பாடு பண்ணல, லோக்கல் லோக்கல் அந்த கட்சிக்காரங்க கோட்டை விட்டாங்களாம் சொன்னார்.
ம் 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 சரி.
ஏங்க பேர் சொல்லி சொல்லலை? நாம் ஆண்மிகு முதலமைச்சரோ அல்லது பேசுற காங்கிரஸ் கட்சியுடைய தலைவரோ ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அவையில் ஒரு நடிகரை பெயரை பயன்படுத்த வேண்டாம் என்று தவிர்த்திருக்கலாம்.
ம்
என்னுடைய பார்வையில் ஏங்க
எத்தனை தான் நடிகர் நடிகர் நடிகர்னு சொல்லிட்டீங்க, எத்தனை நடிகர்கள் தான் அவையை கூர்ந்த அந்த சிறப்பு சட்டமன்ற
அவர் ஒரு தலைவர்.
நான் சரி அந்த கட்சிக்கு தலைவர் இருக்கலாம், அந்த நடிகர் பெயரே சொல்லாம இருக்கலாம் ஒண்ணு.
கூட்டத்தொடராக இருந்திருக்கிறது. ம்
அப்ப காங்கிரஸ் ஞாபகம் வச்சுங்க, காங்கிரஸ் பல தலை நூத்தி பத்து நூத்தி இருபது வருஷம் காங்கிரஸுக்கு.
ம்
சுதந்திர இந்தியாவில் காங்கிரஸ் பல தலைவர்களை பார்த்திருந்தாலும் இன்னைக்கு இந்தியாவின் இளந்தலைவராக இந்தியாவின் நம்பிக்கையாக இருக்கிற திரு ராகுல் காந்தியோட காங்கிரசுக்கும் கடந்த கால காங்கிரசுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கிறது.
ம் ம் ம்
சீதாராம் கேசரி காங்கிரஸ் தலைவராக இருந்தபோது அதனுடைய மூவ்மெண்ட் அதனுடைய செயல்பாடு வேற, நரசிம்மராவ் காங்கிரஸ் தலைவராக இருந்தபோது அதனுடைய சிந்தனையும் கோட்பாடும் வேற மாதிரி இருந்தது. ஆனால் இல்ல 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 ஆனா கட்சி ஒண்ணுதாங்க, சிந்தனையே வேறையா இருக்கின்ற.
நிச்சயமாக ஒவ்வொரு தலைவர்கள் வரும்போது ஒவ்வொரு
ஆனா இன்னைக்கு இருக்கிற இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தான் இந்தியா எனக்கு தெரிந்து என்னுடைய அறிவுக்கு எட்டி எந்த காங்கிரஸ் தலைவரும் வெளிப்படையாக ஆர் எஸ் எஸ் ஐ நசுக்க வேண்டும் என்று பேசியதாக வரலாறு இல்லை.
அதுதான் சொல்றேன், சிந்தனைகள் வேறையாவாரமாக தான் இருக்குன்னு சொல்றேன். ம்
ஆனால் இந்தியாவின் ஒரே ஒரு தலைவர் மட்டும்தான் அகில இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்து கொண்டு காங்கிரஸ் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை பொதுவெளியில் கடுமையாக விமர்சித்து காங்கிரஸ் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் இந்தியாவிற்கு ஒத்து வராத சித்தாந்தம் என்று பேசுகிற தலைவராக ராகுல் காந்தி இருக்கிறார்.
சரி.
கூட்டணி உடைஞ்சிருமா, காங்கிரஸ் போயிடுமா, தாவேக்காவோட சேர்ந்துருமா, இல்ல பிஜேபி என்ன மூவ்மெண்ட் பண்ணும்? நான் என்ன கேட்கிறேன், நீங்க முதல்ல சொன்னீங்க அண்ணாமலை இன்னைக்கு தவெக பத்தி அப்படி சொல்லியிருக்கிறார், தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்கிறார். யாருங்க இவங்கெல்லாம்?
ம்
இதே விஜய பாவாடன்னு சொன்னவங்க அவங்கெல்லாம்.
ம்
இதே விஜய ஜோசப் விஜய்ன்னு சொல்லுங்க, அது என்ன விஜய்ன்னு சொல்றீங்க? ஜோசப்னு ஏன் மறை மறைக்கிறீங்க? உங்க அடையாளத்தை ஏன் மறைக்கிறீங்க? கேட்டதும் இதே அதே கட்சி தான்.
அதற்கும் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு கேள்வி, நாங்கள் வந்து ஏன் விஜய்க்கு சப்போர்ட் பண்றோம்னா அவர்களை போலவே நாங்களும் நசுக்கப்படுகிறோம், எங்களுடைய குரல்கள் இங்கே நசுக்கப்படுகின்றன. ஒரு எங்கேயாவது இடத்துல ஒரு கூட்டம் போடணும் அல்லது மாநாடு போடணும், ஏதாவது ஏதாவது பொதுக்கூட்டம் பண்ணணும் அப்படின்னா எங்களுக்கும் எந்த விதமான பிரச்சனைகள் சந்தித்துக் கொண்டே இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் அவர்களுக்கு நாங்கள் சப்போர்ட் கொடுக்குறோம்.
தயவு செய்து தவெக தாவேக்காவை கொண்டு போய் பிஜேபி கூட ஒப்பிடாதீங்க.
சார், அவர் கொடுத்த பிரஸ் மீட் அது, அவங்க கொடுத்த பிரஸ் மீட்டில் நான் சொன்னேன், நான் வந்து சொல்ற விஷயம் நான் சொல்லலை.
அதுதான் அது இல்லை, நானே சொல்றேன், சான்ஸே சான்ஸே கிடையாது, அதுக்கு வாய்ப்பும் கிடையாது. முதல்ல இவங்க எப்படி தெரியுமா இருக்கிறாங்க, ஒரு படத்துல வடிவேலு ஜீப்ல ஏறி நானும் ரவுடி நானும் ரவுடின்ற மாதிரி, ஸோ என்னையும் கைது பண்ணுங்கடா, நானும் ரவுடி தாண்டா, நானும் ஏரியால தாண்டா இருக்கிறேன்ற மாதிரி இன்னைக்கு அண்ணாமலையோ தமிழிசை சவுந்தரராஜனோ எச் ராஜாவோ பாஜக முன்னணி தலைவர்லாம் தாங்கள் அரசியல் இருப்பதை கை வெளிக்காட்டிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வாய்க்கு வந்ததையெல்லாம் ஒரு விளம்பர நோக்கத்தில் மீடியாக்களை வர வேண்டும்னு செய்திகள் அள்ளி. நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் எந்த அமைப்பு
அப்படி ஒரு அவசியம் அவர்களுக்கு இருக்கிறதா? அப்படி ஒரு தேவைதான் அவர்களுக்கு இருக்கிறதா?
இன்னைக்கு அவங்களுக்கு தான் இருக்கு. தமிழ்நாட்டில் எந்த அமைப்பு போராடாமல் இருந்திருக்கிறது? எந்த அமைப்பு போராடுவதற்கு அரசு அனுமதி தராமல் இருக்கிறது? யார் பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி மறுத்திருக்கிறது? ஒருவேளை ஒரு சில பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி மறுத்திருந்தாலும் காவல்துறை வேறு காரணங்கள் சொல்லி இருந்தாலும் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தையோ, நான் முடிச்சிடறேன், சென்னை உயர்நீதிமன்றத்தையோ மதுரை உயர்நீதிமன்றத்தையோ அணுகி வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுத்து வாங்கி கூட்டத்தையோ ஆர்ப்பாட்டத்தையோ போராட்டத்தையோ நடத்தி இருக்கிறார்கள்.
அதுதான் இப்ப அவர் எடப்பாடியாரே கேட்டாருங்களேங்க
ரைட் ரைட் அந் அப்படிதான் புரிந்து கொண்டு.
நாங்க சொல்றது இந்த கூட்டணி உடையாது.
ரைட்.
காங்கிரஸ் மீது எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கிறதுக்கு ஒரே காரணம் சொல்லுகிறேன். அன்னை சோனியா காந்தி தலைமையில் ரெண்டாயிரத்தி நாலு தேர்தலை சந்திக்கிற பொழுது வெளிநாட்டு பெண்மணி இவருக்கா இந்தியாவில் ஓட்டு என்று அந்த அம்மையார் பலரும் விமர்சித்த பொழுது இந்தியாவில் முதல் முறையாக இந்தியாவின் இந்திராவின் மருமகளே வருக, சிறப்பான ஆட்சி தருகன்ட்டு அன்னை சோனியா காந்திக்கு ஒரு மாநில கட்சியின் தலைவராக இருந்து முழு ஆதரவு தந்தது திமுகவும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரும். இது ரெண்டாயிரத்தி நாலுல.
அதற்கு முன் அதற்கு முன்னாடி தேர்தலில்
அதுக்கு முன்னாடி தேர்தல் சொல்லுங்க, யார் யார் தலைமையில காங்கிரஸ் இருந்தது, என்ன அன்னைக்கு என்ன அரசியல் சூழ்நிலை, அது வேற.
சார்.
ஒரு நிமிஷம் முடிச்சிடறேன் சார். அடுத்து இப்ப ரெண்டாயிரத்தி இப்போ வந்தது ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல், ரெண்டாயிரத்தி அடுத்து இப்போ நடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்.
இந்தியா கூட்டணி உருவாக்கினோம். இந்தியா கூட்டணியிலே சில பேர் வெளிப்படையாக இளம் தலைவர் ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளர் என்று அறிவிக்க தவறிய தயங்கிய பொழுது, இல்ல அது அது அவங்களுடைய நான் சொல்றேன், தயங்கிய பொழுது பகிரங்கமாக எங்கள் கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் ராகுல் காந்தி தான் என்று சொன்ன கூட்டணி முதல் இந்தியா கூட்டணியின் ஒரே கட்சி திமுக தான்.
ஏற்றுக்கொள்ளவில்லை. திரு ஸ்டாலின் தான், திரு ஸ்டாலின் அவர்கள் தான்.
ஓகேங்களா? இதையெல்லாம் காங்கிரசுக்கும் தெரியும், அன்னை சோனியா காந்திக்கும் தெரியும், ராகுல் காந்திக்கும் தெரியும், உண்மையான காங்கிரஸ்காரர்களுக்கும் தெரியும்.
ரைட்,
அடுத்த கேள்வி, திருச்சி வேலுச்சாமி பேசுகிறாரே, அதுக்கு என்ன பதில்? பாஜகவில் சுப்பிரமணிய சாமி பேசுகிற பொழுது பாஜக என்ன பதில் சொல்லுகிறதோ அதைத்தான் பதிலாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அதே பதில் தான். ரைட்.
அண்ணன் ஒரு வரலாறு மறந்துட்டாரு.
ம்
நீங்கள் ஆட்சியில் இருந்தீர்களே, என்ன செய்தீர்கள்? இப்பொழுது இருக்கிற உரிமையெல்லாம் கேட்டு பெற்றீர்களா? நீங்கள் பாஜகவோடு கூட்டணி வைத்த போது இனித்ததா, இப்பொழுது கசக்கிறதா? நீங்கள் அண்ணா, நாங்கள் அண்ணாவின் பேர் கைத்து வச்சிருக்கிறோம் கருத்தெல்லாம் சொன்னார். பதிமூணு மாசத்துல வாஜ்பாய் அரசாங்கத்தை கவிழ்த்தது யார் தெரியுமா?
பதிமூணு நாளில்.
பதிமூணு மாசத்துல பதிமூணு நாள்ல நம்பிக்கையில்லா தீர்மானத்துல தோத்துட்டு போயிடுது.
ம் ஓகே. ம்
தொண்ணூத்தி எட்டு தேர்தலில் வாஜ்பாய் வெற்றி பெறுகிறார், அதிமுக கூட்டணி இருக்குது.
முதல் தடவை. ம் ம்
பதிமூணு மாசத்துல இதே காங்கிரஸோடு அதிமுக சேர்ந்து பாராளுமன்றத்தை நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்து ஒரு ஓட்டில் வாஜ்பாய் கவிழ்க்கப்பட்டார்.
ம்
என்ன நோக்கத்துக்கு வாஜ்பாய் கவிழ்த்தீங்க?
ம்
அன்னைக்கு ஜெயலலிதா தானே கவிழ்த்தாங்க. இந்த முல்லை பெரியார் கவிழ்த்தாங்களா? காவேரி பிரச்சனை தீர்க்கலன்னு கவிழ்த்தாங்களா? கச்சத்தீவை மீட்டு தரலன்னு கவிழ்த்தாங்களா? தமிழ்நாடு நிதி தரலன்னு கவிழ்த்தாங்களா? எதுக்காக கவுத்தீங்க? ஒரே தான் உங்களுடைய சுயநலம், உங்கள் மீது போடப்பட்ட ஊழல் வழக்குகளை ரத்து செய்யணும்னு தம்பிதுரையை வைத்து கடம்பூர் ஜனார்தனத்தை வைத்து நெருக்கடி கொடுத்தீங்க. வாஜ்பாய் மறுத்தார். உங்களுடைய ஒட்டுமொத்த சுயநலத்திற்காக, தனி நபருடைய சுயநலத்திற்காக இந்தியாவின் நாடாளுமன்ற மத்திய ஆட்சியை கவிழ்த்த பெருமை உங்களுக்கு. நீங்களாம் பேசக்கூடாது. ஒண்ணு, நீங்கள் பிஜேபியோடு கூட்டணி வைக்கலையா? அப்பொழுது பிஜேபி நன்றாக இருந்ததா? நீங்கள் வரலாறு எடுத்து படிக்க வேண்டும். நம்பிக்கையில்லா தீர்மானம் வாஜ்பாய் மீது கொண்டு வந்த பொழுது அந்த தீர்மானத்தில் இந்தியாவின் அரசியல் சாணக்கியர் பொருளாதார மேதை முரசொலி மாறன் பேசியிருக்கிறது. இன்னைக்கும் புத்தகமா வெளியிட்டிருக்கோம், எடுத்து பாருங்க. அதுல முரசொலி மாறன் ரொம்ப தெளிவா பேசியிருப்பார். அதுல வாஜ்பாய் பேசுறார், முதல்ல உங்கள் தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு எதிர்க்கட்சி எங்களை கவிழ்க்க பார்க்கிறது, உங்களிடத்தில் இருக்கிற பத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஆதரிக்க வேண்டும் என்று வாஜ்பாயும் லால்கிருஷ்ண அத்வானியும் ஜார்ஜ் பெர்னாண்டஸும் பாராளுமன்றத்திலே பேசிய பொழுது அண்ணன் முரசொலி மாறன் பேசியது கிமு கிபி என்பதை போல இயேசு பிறப்புக்கு முன் இயேசு பிறப்புக்கு பின் என்று வரலாறு எழுதப்படுகிறது. அதே போல் இந்தியாவின் மதச்சார்பற்ற வரலாறு எழுதப்படுகிற பொழுது பாபர் மசூதி இடிப்புக்கு முன் இடிப்புக்கு பின் என்று எழுத வேண்டும்.
ம்
இடிப்புக்கு முன்னால் இருந்த பாஜக வேறு, இடிப்புக்கு பின் இருக்கிற பாஜக வேறு.
ம்
உங்கள் சித்தாந்தம் வேறு, எங்கள் சித்தாந்தம் வேறு. நீங்கள் பொது சிவில் சட்டத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள், நாங்கள் எதிர்க்கக்கூடியவர்கள்.
ஒரு மினிமம் காமன் ப்ரோக்ராம் வச்சு நீங்கள் பண்ணுறேன்னு சொன்னீங்க.
சொல்றேன், நான் சொல்றேன் பிஜே அம்மா, நீங்க ராம ராமர் கோயிலை கட்டணும்னு சொல்றீங்க, நாங்க எதிர்க்கிறோம்.
அல்ல இல்லை சுருக்கமாக சொல்லுங்க. ம் ம்
பல சிறுபான்மை மக்களுடைய அடக்குமுறை நாங்க எதிர்க்கிறோம்ட்டு வாஜ்பாயை நேரடியாக பேசி எதிர்த்து ஓட்டு போட்டோம். ஆட்சி கவிழ்ந்தது, நாடாளுமன்ற தேர்தல் வந்தது.
ம்
திமுக தன்னுடைய கூட்டணியை விட்டுக் கொடுக்கவில்லை, கொள்கையை விட்டு திமுக கொள்கையை விட்டு தரல, சித்தாந்தத்தை விட்டு தரல, ராமர் கோயிலை ஏத்துக்கல, முன்னூத்தி எழுபதை ஏத்துக்கல, பொது சிவில் சட்டத்தை ஏத்துக்கல.
ம்
ஆனால் எந்த ராமர் கோயிலுக்கு ஊர்கோலம் போய் அத்வானி மசூதியை இடித்தாரோ அந்த அத்வானி சென்னைக்கு வந்தார், ஜார்ஜ் பெர்னாண்டஸ் சென்னைக்கு வந்தார், ஜஸ்வந்த் சிங் சென்னைக்கு வந்தார். குறைஞ்சபட்ச பொது செயல் திட்டத்தை உருவாக்கி வாஜ்பாய் சொன்னது, அத்வானி சொன்னது, நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், உங்களை போல பல பேர் கேட்கிறாங்க, அன்னைக்கு பிஜேபி கூட சேர்ந்தீங்களே.
இல்லை, இவ்வளவும் அல்ல அதான் இல்லை, நீ சொல்ல வர்றது புரிஞ்சிருச்சு.
ஆமா இல்லைங்க, அன்னைக்கு பிஜேபி கூட இல்லைங்க, நான் சொல்றேன், அன்னைக்கு பிஜேபியோட சேர்ந்தீங்களே, நாங்க சேர்ந்த நாங்கள் சேர்ந்ததுக்கும் நீங்கள் சேர்ந்ததுக்கும்
அவ்வளவும் செஞ்ச அவ்வளவும் செஞ்சதன் அடிப்படை பிறகு திமுக கூட்டணி சேர்ந்ததா அப்படிங்கிறதா கேள்வி.
சார் ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு குறுக்கீடு
வானத்துக்கும் பூமிக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கிறது. நாங்கள் சேர்ந்த பொழுது அத்வானி கையெழுத்து போட்டு கொடுத்தார், ராமர் கோயிலை பத்தி பேச மாட்டோம்.
ம்
நாங்கள் சேர்ந்த போது முன்னூத்தி எழுபது ரத்து செய்ய மாட்டோம், கையெழுத்து போட்டார்கள்.
சார், ஒரே ஒரு குறுக்கீடு
நாங்கள் சேர்ந்த போது பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர மாட்டோம், கையெழுத்து போட்டார்.
சரி சார்,
சொல்றேன், தன்னுடைய கொள்கையை விட்டு கொடுத்து, தன்னுடைய மதவாத
சார், ஒரே ஒரு கேள்வி,
இருங்க, ஒரு ஏதோ மணிகண்டன்
கொள்கையை விட்டு
ஒரே
ஏதோ கேள்வி
கொடுத்த
நிமிஷம்,
கேட்குறது.
காரணத்தினால் திமுக கூட்டணி சேர்ந்தது.
ம்
ஒரே நிமிஷம்,
இந்தியாவின் முன்னாள் நிதியமைச்சர் சி சுப்பிரமணியன் சொன்னார், கலைஞர் எங்கே இருக்கிறாரோ அங்கே மதவாதம் இருக்காது என்று சொன்னார்.
sir, right, okay,
நாங்கள் கூட்டணி சேர்ந்தோம். வாஜ்பாய் நான்கரை ஆண்டு காலம் நிம்மதியாக ஆட்சி நடத்தினார்.
right
நாங்கள் சொந்த சேர்ந்த கூட்டணி சித்தாந்தம் கொள்கை நிலை வேறு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
ஆனால் நீங்கள் மோடியோடு சேர்ந்த பிறகு இன்னைக்கு சி என்ஆர்சி யார் கொண்டு வந்தது? யாருக்கு எதிராக கொண்டு வந்தது?
sir, right. ஒரு உங்க இல்லை, புரியுது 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 திரு சாதிக்.
ஆதரித்தது யார்? சிஏ ஆதரித்தது யார்?
நாம் அடுத்த விதம் பேச நம்ம நிறைவு
ஒரே
முத்தலாக் தடை சட்டத்தை
செய்வோம்.
நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஆதரித்தது யார்?
திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வீழ்த்துவதற்கு ஒரு பலமான அமி அணி அமைய வேண்டும், அது தவெக இடம்பெறும், அது எடப்பாடி அந்த முயற்சியெல்லாம் எடுப்பார் என்று சொன்னார். இரண்டு கட்சிகளுக்கு மாற்று நான் தான் என்று சொல்லி நடிகர் கட்சி ஆரம்பித்தார். கூட்டணி மிரட்டியோ அல்லது சிபிஐ காட்டியோ அல்லது கரூரை காட்டியோ கூட்டணி சேர்ந்தால் யார் முதலமைச்சர்?
அது அவங்க அவர் அவர்கள்
எடப்பாடி முதலமைச்சரா,
அது
டிசைட் பண்ணிக்கிட்டே சார்.
இவர் முதலமைச்சரா?
அது எங்க எங்க கூட்டணி, அது எங்க
அது ஏன் சார் அவங்க டிசைட்
யார் யாருக்கு ஓட்டு கேட்பார்கள்?
கூட்டணி சார்.
அவங்க டிசைட் பண்ணிட்டா
மக்களை ஏமாத்தாதீங்கன்றோம்,
அது நாங்க முடிவு பண்ணிக்கிறோம் சார்.
சார்.
நீங்க
மக்களை
ரைட் திரு Sadiq, Thiru
ஏன் உங்களுக்கு ஏன் உங்களுக்கு ஏன் கோவம்
ஏமாத்தாதீங்கன்றோம்.
right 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 right
வருது?
யா மக்கள் யார் யாரை
அது எங்க வெற்றி
right
ஏத்துப்பா, யார் யாருக்கு ஓட்டு
கூட்டணி, எங்க வெற்றி கூட்டணி நாங்க அமைச்சுக்கிறோம்.
இல்ல ரெண்டாயிரத்தி
கேட்பா?
அதனால என்ன
பதினாறுல கேப்டன் விஜயகாந்த் அழைச்சிங்களே,
கடைசியில மகாராஷ்டிரால
right
அப்ப யார் முதலமைச்சர்
ஏக்நாத் ஷிண்டே
right இல்லை அவங்க நிறைய அது
முடிவு பண்ணிருப்பீங்க?
சார்?
அவங்க டிசைட் பண்ணி அவங்க டிசைட் பண்ணிக்கிட்டோம்.
அதாவது
பதட்டம் தெரியுதா?
இல்ல ரெண்டாயிரத்தி பதினாறுல விஜயகாந்த் அணி அமைச்சிருந்தா
ரைட் ரைட்
மூணு பேரும் பேசுறீங்களா?
யார் முதலமைச்சர் ஆயிருப்பீங்க?
பதட்டம் தெரியுதா?
பதட்டம் தெரியல சார்.
நான் விளக்கம் சொல்லிடுறேன், விளக்கம் சொல்லிடுறேன்.
எங்க வெற்றி கூட்டணியை பார்த்து உங்களுக்கு பதட்டம்
சரி
ஏ
தெரியுது,
ரெண்டாயிரத்தி பதினாறுல
மகாராஷ்டிராவில்
திரு சாதிக் பேசு, நிறைவு செய்வோம்.
அதுதான் உண்மை.
மகாராஷ்டிராவில் ஒன்னு முடிச்சிருங்க.
கூட கூட்டணி வைத்திருந்தா திமுக
இல்லை அவரே சொல்றாரு,
மகாராஷ்டிராவில்
முதலமைச்சரா,
இரு நிறைவு செய்வோம்
மகாரா மகாராஷ்டிராவில் ஏக்நாத் ஷிண்டே முதலமைச்சர் சொல்லி ஓட்டு கேட்டார்கள்.
தேமுதிக இருந்தா?
பாஜக அணி வெற்றி பெற்றது. ஆனால் முதலமைச்சரா பொறுப்பேற்றது பாஜகவை சேர்ந்த பட்னவிஸ் தான்.
பட்னவிஸ் தான் அதிக சீட் ஜெயிச்சாரு.
இல்ல அதெல்லாம் ஆனா அங்க சொன்னது அப்போ யார் ஜெயிச்சாலும் ஏக்நாத் ஷிண்டேன்னு சொன்னாங்க.
அதனால சார் யா நீ நீங்க பீகார்ல பீகார்ல நிதிஷ்குமாரை விட்டு கொடுத்தாங்களா இல்லையா?
நீங்க இதுங்க சார், நான் சொல்லல சார். அத்வானி வந்து மோடியோடைய பிரச்சாரம், அமித்ஷாவுடைய பிரச்சாரம்,
பீகார்ல நிதிஷ்குமாரை விட்டு கொடுத்தாங்களா இல்லையா?
எங்க இப்போ ஈக்குவல் சீட்ஸ்
எந்த
சார்,
தானே?
சிவசேனா உடைச்சீங்களோ,
சரி மா
மக்களுக்கு
இப்போ பீகார்ல ஈக்குவல் சீட்ஸ்ல
நம்ம
எங்க ஏக்நாத் ஷிண்டே
தேவையானதை
தானே போறாங்க.
கொண்டு
ரைட்
மக்களுக்கு தேவையானதை கொடுக்கறதுக்காக தான் சார்.
வந்தீங்களோ அந்த ஏக்நாத் ஷிண்டே ரோட்ல விடப்பட்டார். பிஜேபியுடைய சுயநலத்திற்காக இன்னைக்கு ஒன்னா சேரலாம் நினைச்சீங்கன்னா தேர்தலுக்காக
சார், நீங்க தான் அடையாளம் காணணும். அதாவது நீங்க தான்
உங்களை அடையாளப்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு பிஜேபிய தொடர்ச்சியா நீங்க குறை சொல்லிக்கிட்டு
இருப்போம். ஆனால் தேர்தலுக்கு பிறகு உங்களை யாருமே
ஏன் சார்
இருக்கீங்களோ
அதிகாரத்தை எடுக்க
பயப்படுறீங்க?
தவிர சார்,
முடியாது
அதை பத்தி நாங்க கவலைப்படணும் சார், நீங்க ஏன்
உண்மையாலுமே நீங்க உங்களை
சார். உதாரணம்
கவலைப்படுறீங்க?
அடையாளப்படுத்திக்கணுன்றதுக்காக தான் பிஜேபி
வேணுமா? கோவாவை பாருங்க.
உங்களுக்கு உங்களுக்கு பயம் வருது,
தொடர்ச்சியா நீங்க வந்து குறை சொல்றீங்க சார்.
கோ எங்களுக்கு எந்த பயமும் இல்லைங்க.
மத்திய அரசோட
தேர்தல்னா பயம் வருது
நீங்கள்
இணக்கமா ஏன் போக
சார்.
தனி தனி தனியா
மாட்டேங்கிறீங்க
இதெல்லாம்
வாங்க.
சார்? மத்திய அரசோட இணக்கமா போத உங்களுக்கு என்ன கஷ்டம்?
எங்க எங்களை பார்த்து பாசிசம் சொன்னார். ஜிஎஸ்டி திருப்பி கேட்ட பாசிசமா?
இல்ல, இணக்கமா ஏன் போகணும் உங்களுக்கு கஷ்டம் சார்?
கல்வி உதவித்தொகை கேட்டா
சார், நீங்க
சார், நீங்க
பாசிசமா? நூறு நாள்
மத்திய அரசு எங்க
மாநிலத்துல
வேலை வாய்ப்பு திட்டம்
சரி
உரிமைகளை பறிக்க
கேட்டா
சுயாட்சி,
சரி, நிறை
பாக்குறாங்க.
பாசிசமா?
நிறை நிறைவு செய்வோம்
மத்திய
என்ன பாசிசம்?
மத்திய அரசு எங்க உரிமைகளை பறிக்க பாக்குறாங்க.
நிறைவு செய்வோம் நிறைவு செய்வோம்
பாசிசமா பாயாசமா
என்ன?
நிறைவு
ஒன்றிய அரசு
கேட்ட ஒரு
செய்வோம் நிறைவு செய்வோம்.
உரிமைகளை பறிக்க பாக்குறாங்க.
நிமிஷம்.
சார், ஒரு நிமிஷம், ஒரு சாதிக் சாதிக் ப்ளீஸ் ப்ளீஸ்
பாசிசமா பாயாசமான்னு கேட்ட வரையே கிளாஸ்ல கொண்டு வந்துட்டீங்களே நீங்க.
சரி, ரைட். அது
நாங்களா கொண்டு வந்தோம். இப்ப அவர் பாசிசம் பேசுவாரா பாயாசம் குடிப்பாரா?
அதை நாங்களே நான்.